ஆக்சுவலாக சிங்கரே கிடையாது. ஏன்னா ஃபஸ்ட்டு படத்துலேயே பாடல, த்ரீல வந்து ரொம்ப பயம் பாடுறதுக்கு. அண்ட் அப்புறம் எதிர்நீச்சலில் தான் அந்த பூமி என்ன சுத்துதே பாட்டு ஒரு மாதிரி அந்த லிரிக்ஸ் வந்து என் லைஃப்க்கு ரொம்ப ரிலேட் ஆகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ சரி அது டேரக்டர் அப்போது யோசிச்சு சரி உங்கள் வாய்ஸ் நம்ம ரஃப்பாக பாடி அனுப்புறது அவர் அது ஓகே பண்ணார். ஸோ அங்கேருந்து தான் அந்த பாடுறது ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் பாடல்கள் ஹிட்டாக ஹிட்டாக வந்து உண்மையை சொன்னால் ஒரு மாதிரி நமக்குள்ளேயே ஒரு சின்ன ஒரு செல்ஃபிஷான ஒரு இது வந்துருச்சு. இந்த பாட்டு நல்லா இருக்கு, இதை நம்ம பாடிடலாம், அந்த மாதிரி ஒரு இது வந்துருச்சு. நான் ஆக்சுவலாக கொஞ்சம் நர்வஸாக தான் போனேன். எப்படி இரு எப்படி இருக்கு எப்படி இருக்கும் இது, நம்ம உண்மைலாம் வெளில வந்துடும், நமக்கு பாட தெரியாது அப்படின்னு வெளில வந்துடும் தான் போனேன். பட் அவ்வளோ என்ஜாய் என்ஜாயபிள் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அவருக்கு பெரிய thanks தான் சொல்லுவேன். அவரை பார்த்து நம்ம வளர்ந்து அவர் மாதிரி வரணும்னு நினச்சி இப்போ அவருக்கே நம்ம ஒரு பாட்டு பாடுறோம்னு சொல்லும்போது ஒரு ஒரு ஸ்பெஷல் டே தான். அண்டு மெர்சல் ஆகிட்டா எனக்கு ரொம்ப ஹாப்பி அவருக்காக ஒரு பாட்டு பாடினது. அண்ட் இப்போ பாட்டு வேறு ஹிட்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். எதிர்நீச்சல் படம் அப்போ தான் ரிலீஸ் ஆயிருக்கு. என்னோட ரெண்டாவது படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அப்போ ரிலீஸ் ஆகி ஒரு த்ரீ டேஸில் வந்து முருகதாஸ் சார் ஆஃபீஸ்லேருந்து கூப்பிட்றாங்க. ஸோ அப்போ மீட் பண்ணும் போது இப்போது Kaththi அப்படின்னு ஒரு படம் நான் பண்ணுறேன் Vijay சாரோட. எதிர்நீச்சல் படம் பார்த்தேன் தேட்டரில், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது பாட்டு, பேக்ரவுண்ட் ஸ்கோர். எதுக்கு சார் என்ன கமெண்ட், ஏன்னா எனக்கு ஒரு ஆறாவது படமாகவே Kaththi அமையருங்கிறது யாருக்குமே அந்த மாதிரி கிடைக்காது. ஸோ அப்படி எப்படி என்ன சூஸ் பண்ணீங்க அப்படின்னு சும்மா ஏதோ பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு வாட்டி சொன்னார். அவர் அவர் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிற கிட்ஸ் எல்லாமே நம்ம பாட்டு பாடிக்கிட்டே இருந்திருக்காங்க போல. ஸோ அவருக்கு வந்து சரி ஓகே இது ஏதோ ஒரு இது. ஸோ எனக்கு ரொம்ப ஒரு ஒரு ஸ்பெஷல் ஃபீலிங்காக இருந்தது. அண்டு அவ்வளோ ஒரு சூப்பர்பான டீம், எதுலேயுமே ஒரு இன்டர்ஃபியரன்ஸே இருக்காது. அப்போது Kaththi கமிட் பண்ண டைம்லேருந்து இப்போ வரைக்கும் நிறையா லைஃப் மாறி இருக்கு. அந்த பாட்டு முன்னாடியே நான் அனுப்பிச்சிருந்தேன் அவருக்கு. அதை கேட்டு அவர் வந்து அவர் ஃபோனில் வந்து பாடி பார்த்து அந்த மாதிரி ஒரு மூணு நாலு இது ஆப்ஷன்ஸ் பாடி பார்த்து வச்சிருந்தேன். அப்புறம் அப்போது அனி இது ஓகே, இது நான் சும்மா பாடி பார்த்தேன், இது ஓகேன்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு ஹோம் ஒர்க் பண்ணிட்டு வந்தேன். நம்மளே அந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ண மாட்டோம், அவர் அதை பண்ணி பண்ணாருன்னு சொல்லும் போது எனக்கே ஒரு மாதிரி சர்ப்ரைசிங்காக இருந்தது. அண்டு பாடிட்டு இருக்கும் போது அதுதான் கான்செப்ட். அவர் அவர் சொன்னார் ஒரு செல்ஃபி எடுத்து ட்விட்டரில் போட்டு விடுவோம் அப்படின்னாரு. சரி ரெண்டு பேருமே கொஞ்சம் க்ரேஸியாக அது ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுத்து சும்மா போட்டு விட்டுருந்தோம். அது பார்த்து இன்டர்நெட்டில் நிறையா ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருந்தது.
எல்லாருமே நாங்கள் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் தான். அது ஜாலியாக எப்போவுமே நாங்கள் ஜாலியாக பேசிப்போம். அண்ட் அது ஒரு ஹெல்த்தியான விஷயம் தானே. நிறையா பேருக்கு வந்து சரி அவங்களுக்குள்ள சண்டை, இவங்களுக்குள்ள சண்டை, நான் தான் அவங்கள வந்து சேர்த்து வச்சேன் இப்படிலாம் சொல்கிறேன். அது சேர்த்து வைக்கிறதுக்கு அவங்க அப்படிலாம் எதுவுமே கிடையாது. எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் தான். அந்த மாதிரி ஜா நார்மலாக ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வெளில போயிட்டு வர மாதிரி தான். அந்த மாதிரி என்னென்னா அதில் வந்து நானும் சிம்பு தான் பேச்சுலர்ஸ், அதான் ப்ராப்ளம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஸோ எங் எங்கள் மேலே தான் நிறைய அட்டென்ஷன் வரும். எனக்கு எவ்வளோக்கு எவ்வளோ இன்டர்நெட் வந்து என்னை வந்து தூக்கி வச்சுச்சோ அதே இன்டர்நெட்டில் தான் அதோட டிஸ்அட்வான்டேஜும் நமக்கு தெரிஞ்சுது. அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே ஒரு சின்ன ஒரு இது இருந்தது, இப்படி நடந்து போச்சே அப்படின்னு ஒரு இது இருந்தது. பட் இன்னைக்கு நான் வந்து thank பண்ணி ஆகணும் ஃபேமிலி. ஏன்னா அந்த டைமில் வந்து எனக்காக நின்னாங்க. அண்டு அது ஒரு பாசிங் ஃபே எல்லார் லைஃப்லேயும் அந்த மாதிரி ஒரு ஏதோ ஒன்று இருக்கும் அப்படின்னு வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு நான் thanks தான் சொல்லி ஆகணும், எஸ்பெஷலி my parents. ஏன்னா ஒரு பேரண்ட்ஸாக அதை ஏற்றுக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதனால தான் வந்து I think I am very proud that என் அப்பா அம்மா அது அவ்வளோ நல்லா டேக்கிள் பண்ணாங்க, என்னை விட நல்லா டேக்கிள் பண்ணாங்க. அண்டு எனக்கே அது ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் கொஞ்சம் உள்ள வருத்தமாக இருந்தது, இப்படி ஒரு விஷயம் நடந்து போச்சு அப்படின்னு வருத்தமாக இருந்தது. பட் ரெண்டாவது நாள் என்ன தோணிடுச்சுன்னா, ஓகே இது ரெண்டு நாளாக இது வந்து வைரலாக எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க, நாளான்னைக்குலேருந்து வேறு விஷயம் பார்க்க போகிறாங்க. ஸோ நம்ம வேலையை பார்த்துட்டு போனோம், அடுத்து இன்னும் மியூசிக் நல்லா பண்ணுமே தவிர, இப்போ நமக்குன்னு ஒரு ஃபேன்ஸ்ன்னு இருக்காங்கன்னா அவங்க வந்து நம்ம இசைக்காக தான் இருக்காங்க தவிர இதனால இது இந்த மாதிரி விஷயங்களுக்காக கிடையாது. அதுலேருந்து நிறைய விஷயங்கள் நான் லைஃப் பற்றி கற்றுட்டு இருக்கேன்.